உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, எனது இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நான்கு கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் லாபம் இருக்குமா அல்லது எல்லாருக்கும் நஷ்டமாகுமா? நாம் எதை நோக்கி செல்லுகிறோம் அவர்களுக்கெல்லாம் அது சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத பார்க்குறோம். உதாரணமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே சனி பெயர்ச்சி, ஜென்ம குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதையெல்லாம் ஓர் ஒரு மாத இடைவெளியிலே பதிமூணு நாலு திருக்கணிதப்படி பதினாலு அஞ்சு இருபத்தொன்னு அஞ்சு ஆக இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யும்? ஏற்கனவே ஒன்றை கண்டவுடன் அதை கண்டுபிடித்து ஆய்வு செய்து மிக அற்புதமான டெக்னிக்கலான ஒரு கம்ப்யூட்டர் மைண்டு உடையவங்க தான் நீங்கள். மிதுன ராசி, மிதுன லக்கணம் அனைவருமே. அதே நேரத்தில் இப்போ இந்த பத்தில் சனி வரும் பொழுது டிமாண்ட், உங்கள்கிட்ட ஒரு பேட்டர்ன் இருக்கு, அந்த பேட்டர்ன் மற்றவங்கள்ட்ட இல்லை. இப்போ சனி பத்துக்கு வரும்போது செக் பாயிண்ட் வைப்பார். ஒன்றும் நாம் ஏமாளியாக இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழிலில் பணியில் கவனம் தேவைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு மறுபடியும் இதை பார்த்தீங்கன்னா புரியும் நம்ம எப்படி லாபத்தை பெறலாம். ஒரு குரு என்ன செய்வார், உங்களுக்கு வந்து ஒரு எந்த விதங்களில் ஒரு குஸ்தி வாத்தியார் என்ன செய்வார், எந்த மாதிரி தருணங்களில் எவ்வாறு நாம் தற்காத்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி தருணங்களில் எதிரியை நாம் வீழ்த்த வேண்டும். ஒன்று தற்காப்பு, அடுத்தது வீழ்த்துதல். இதுல உங்களுக்கு தற்காப்பு தான் ஃபர்ஸ்ட் வரும். சனி பத்துல வரும்பொழுது ராசிக்கு அதுக்கு பேர் கர்மச்சனி. கர்மாசனி என்றால் செயல். ஒரு செயல்களில் வரக்கூடிய மிஸ்டேக்ஸ், ஒன்று நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம் அல்லது ஏற்கனவே மிஸ்டேக் பண்ணி நிற்கக்கூடியது. இப்போ கடன் அப்படிங்கிறது வந்துங்க, நீங்கள் கடனை கொடுத்தாலும் கடன் தான், வாங்கினாலும் கடன் தான். நான் உங்களை நல்லா அழைச்சிட்டு போகிறேன். மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், வேலைக்கு தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, புதிய தொழிலதிபர்கள், ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, எல்லாரும் புரிஞ்சுங்க. எல்லா கோள்கள்கிட்டையும் எப்படி ஒரு மனிதனுக்கு இரவு பகல் இருக்கிறதோ அதே மாதிரி எல்லா கோள்கள்கிட்டையுமே நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு டைரியை வாங்கி எழுதி வச்சுக்கிட்டு உங்களுடைய திறமைகள் எந்த அளவுக்கு இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தலாங்கிறதுக்கு வரக்கூடிய ரெண்டரை வருஷம் இந்த சனி பயிற்சியானது நிறைய செக் பாயிண்ட்லாம் வைக்கும்.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த டூல் வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன், இந்த பொருளை வாங்கினீங்கன்னா இந்த டூல் கிடைக்குன்னு சொல்லி பாருங்க. அதுதான் கர்மச்சனி. அவன் டிமாண்ட் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், டிமாண்டில் உங்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் கிடைக்காதது உங்கள்கிட்ட இருக்குது, அதை வச்சு தான் சார் நீங்கள் சம்பாதிக்கணும், அதை வச்சுட்டு இந்த டூல் உனக்கு ஃப்ரீயாக தரேன் அப்படின்னு சொன்னால் இந்த நான்கு கோள் பயிற்சி யாருக்கு லாபத்தை கொடுக்கும்? மிதுனத்தில் உங்களுக்கு தான் கொடுக்கும். ஏன்னா என்கிட்ட வந்து ஒரு படுமுடிச்சு போட்டேன், படுமுடிச்சுன்னா அவுக்கவே முடியாது. அது உங்களுக்கு ஒரே ஒரு செகண்ட்ல அவிழ்க்கக்கூடிய ஒரு, அதுக்கு பேர் என்ன, டூல் இது இருக்கு. இப்போ நீங்கள் என்ன டிமாண்ட் பண்ணலாமே வேண்டாமா? ஏன்னா அந்த அது அவுக்கலைன்னா வேஸ்ட்டு, பத்தாயிரம் ரூபா loss. Sir thousand five hundred rupees கொடுத்தீங்கன்னா அதை உடனே அவுக்கிறதுக்கு உண்டான உபாயத்தை தர்றேன். இப்போ உங்களுக்கு லாபம் தானே. இதுதாங்க. உடனே கர்மச்சனி உங்களுக்கு கெட்டதை செய்யும்லாம் நினச்சிட்டு பார்க்காதீங்க. நீங்கள் ஒன்றும் நீங்கள் போய் என்ன இன்னும் ஒருத்தர் என்ன பண்ணுவார், வாங்க ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, எவ்வளவு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு போங்க, ஆனால் அது ரெண்டு ஃப்ரீ, அந்த ரெண்டு ஃப்ரீயை கொடுத்து நாம் வீணாக போவோம். இதுதான் மிதுனம். இதுவும் கர்மச்சனி தான். அதே மாதிரி நீங்கள் இந்த பொருளை வாங்கினீங்கன்னா இந்த பொருளுக்கு உண்டான பொருள் இது வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கும் போதும் கர்மச்சனி. ஆக இதை யாருக்கு லாபம் அப்படின்னா இந்த பேட்டர்ன், சரியான பேட்டர்னை கையில் வைத்து கொண்டு விற்பனை செய்யக்கூடியவருக்கெல்லாம் சரியான பெனிஃபிட். கார் சாவி அன்னைக்கு உள்ளார வச்சுட்டு பூட்டிட்டார் நண்பர். புதன் டெக்னிக் இல்லையா, அங்கேருந்து ஒரு ஃபோன் பண்றார். அந்த பையன் அங்கேருந்து வர்றார், ஆயிரத்தி ஐநூறுரூவா முதல்ல ஜிபே பண்ணாதான் வருவாங்கிறார். அந்த நேரத்தில் பண்ணிட்டு வந்த உடனே ஒரு கே அவங்க நேராகவே உட்காந்து அந்த இதை பாட்டு ரா ராவுறார், ரம்பத்தை திறக்கிறாரு, இந்தாங்கன்னு கையில கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறார். இந்த மாதிரி டெக்னிக்கலான அறிவுகள் உடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த டெக்னிக்கலையே வைத்து இந்த கர்மச்சனியில் ஆதாய மேன்மைகளை பெறலாம். இதை திசாபுத்தி கெட்டவர்கள் இதை என்ன செய்வார்கள்? அப்பிராணியானவர்கள், அப்பாவித்தனமானவர்கள் அந்த டெக்னிக்கலான விஷயங்களை மாத சம்பளத்துக்கு கொடுத்து கொண்டே இருப்பீர்களேயானால் நீங்கள் எப்படி வெற்றி பெற முடியும்? அதுதான் கர்மச்சனி. சார் பத்துல சனி இருந்ததுங்க, என்னுடைய எசன்ஸ் பூராவே அந்த நிறுவனம் புழிஞ்சிருச்சுங்க, மாசம் சம்பளம் மட்டும் கொடுத்ததுங்க, அவ்வளவுதாங்க. எதுக்கு நீங்க அதை போறீங்க? இது ஒரு விஷயம். அடுத்தது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய முயற்சி.
ராசிக்கு மூணில் இந்த கேது பெயர்ச்சி ஆகிறதும் ஒன்பதில் ராகு பெயர்ச்சி ஆகிறதும் இது எந்த விதமான பலனை தரும் அப்படின்னா, மூன்று என்பது முயற்சி ஸ்தானம். நீங்க கேதுனுடைய ஆங்கிள் முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். கேதுக்கு ஆப்போசிட்டா போனீங்கன்னா தோல்வி நிச்சயம். கேதுன்னா என்ன? ஒன்றும் இல்லை, ஒரு ஏஐ, அதுதான் கேது. ராகு ஒன்பதாம் இடம். ஆக ஒரு ஏஐ நீங்க படிங்க, உங்களுக்கு தான் வந்து மிதுன ராசிக்கு அதிபதி புதனாச்சே. இந்த புத்தாண்டு செய்திலையாவது சொல்றேன், நீங்க என்ன உங்க ஆயுளுக்கும் படிக்கலாமே. ஒரு ஏஐ கோர்ஸ் எடுங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் அண்ட் அந்த ஒரு கோர்ஸ் எடுங்க, டெவலப்பர் ஆகுங்க. ஆக அந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் போனீங்கன்னா மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், பட்டதாரிகளாக இருக்கட்டும். ஆக ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு எந்த நிறுவனத்திலுமே வேலையே கிடைக்கல, எனக்கு எங்க போனாலும் வேலையே இல்லை அப்படிங்கிறார். அவருடைய லக்கணம் வந்து கன்னி லக்கணம். அப்ப பத்தாம் பாவகம் மிதுனம். மிதுனத்தினுடைய தொழில் எது? ஆக கம்ப்யூட்டர்ல வந்து இருக்கக்கூடிய இந்த சைபர் செக்யூரிட்டியில இருந்து ஏஐல இருந்து உள்ள அதை அவர் படிச்சிருந்தாருன்னா ஒரு ஃபுல் ஸ்டாக் ஃபுல் ஸ்டாக் போயிருந்தாருன்னா வேலை கிடைக்கும். டிமாண்ட் யாரெல்லாம் டிமாண்ட் காம்படேட்டிவா நீங்க வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலிஸ்டா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த கர்மச்சனி உங்களுக்கு என்ன செய்யும்? ஆக நான்கு கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம்? அந்த மாதிரியான நான் சொன்ன பூட்டு சாவி தொலைஞ்சவருக்கு சாவி கண்டுபிடிச்சு கொடுப்பவருக்கு தான் யோகம். நீங்கள் பூட்டை துளைக்கக்கூடியவராக, அந்த சாவியை தொலைக்கக்கூடியவராக இருந்தால் அது உங்களுக்கு நஷ்டம். இதை நன்கு புரிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு உங்களுக்கு ஜென்மத்துல குரு, இந்த ஜென்ம குருங்கிறது இடமாற்றம். பத்தாம் பாவாதிபதி ராசிக்கு பத்து குடையவன் ஜென்ம மேறி நின்றால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த மே மாசத்துக்கு மேல இட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வேலையில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வேறு வேலை மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆக இன்னும் சிலர் வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டிருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கேட்டிருப்பாங்க. ப்ரமோஷன் அப்படிங்கிறது இந்த ஜாதக அடிப்படையில் கொடுக்க முடியாது அப்படின்னா வேலையை விட்டு நின்றுட்டு வேற பக்கம் வேலைக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஜென்ம குரு வரும்போது திருமணமாகி தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு கணவன் வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு ஐந்தாம் இடத்தை இந்த குரு பார்த்து இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குழந்தை பாக்கியம் அல்லது திருமணம் ஆகாதவர்கள் திருமணமாகிறது. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் ராகு அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமான வில்லிங் சொத்துக்கள், ட்ரஸ்ட் பணங்கள், வெளிநாட்டு முதலீடுகள், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், இது எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் கண்டிப்பாக அதை அறுவடை செய்வீர்கள். எதில் கவனம் தேவை? பணியில் கவனம் தேவை, வேலையில் கவனம் தேவை. செய்யக்கூடிய இப்போ என்ன ஆகும்? பத்தில் சனி, ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரமோஷன் கொடுப்பாங்க, அல்லது ப்ரமோஷனை விட வேலையில் வந்து உங்களுக்கு கூடுதலான சுமைகளை கொடுப்பாங்க. இதுதான் கர்மச்சனி. இப்போ மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான இது வந்து ஆரம்பத்திலேயே இப்போவே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ ஒன்றையால் வேலை கொடுத்து செய்ய சொல்லுவாங்க. அதில் உங்களுக்கு என்ன கிடைக்குது? எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம். ஒன்றையால் வேலை ஒரு ஆள் செஞ்சால் என்ன கிடைக்கும்? அந்த ஆளுடைய அனுபவம் உங்களுக்கு கிடைக்குதா? இது எதுக்கு மூ மூலதனம்? லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி இங்கே வரும்போது அது யூஸ் ஆகும். ஆக ரெண்டரை வருஷம் இங்கே வந்து நீங்கள் பணியில் சுமை இருந்தாலும் அது பெனிஃபிட்டபிளான இடத்துக்கு வரும்பொழுது அதன் பிறகு ஏழரை நாட்டு சனி வந்தால் என்ன, எட்டரை நாட்டு சனி வந்தால் என்ன? ஆக நாம் நான்கு கோள்கள் பெயர்ச்சி யாருக்கு லாபம் என்றால் அழகான பேட்டனை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு, அதே நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அந்த கிரகத்தினுடைய முயற்சியாக இருந்தால் அது வெற்றி நிச்சயம். அதே மாதிரி ஜென்ம குரு என்பது பெரிய கெடுபலன்லாம் கொடுக்காது. ஜென்ம குருலாம் நான் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன். வேலையில ப்ரமோஷனை கொடுத்து பதவி உயர்வு கொடுத்து சம்பளம் அதே சம்பளத்திலே வச்சுக்கிட்டு இன்னொரு வேலையினுடைய தன்மையை அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு சாதகமாக கொடுத்து அதுக்கப்புறம் லாபத்தை தருது. புரியுதுங்களா? ஆக இதுல என்னென்னலாம் வந்து மெயினா யாருக்கெல்லாம் நம்ம சொல்லணும், மாணவ மாணவிகள் கடினமான ஒரு உங்களுக்கு பிடிக்காத சப்ஜெக்டை எடுக்க வேண்டாம். உங்களுக்கு ஜாதகத்தை எனக்கு அனுப்பிவிடுங்கள். மாணவ மாணவிகள், அதாவது டென்த்து லெவன்த்து அவங்களை மட்டும் நான் என்ன படிக்கலாம் என்ற சப்ஜெக்டை எடுத்து தருகிறேன். அதன் பிறகு பத்தில் சனி தெரியாத வேலைகளை மற்றவங்க எதை நீங்களே பாருங்கன்னு சொன்னா தெரியவில்லை என்று சொல்லி விடுறது தான் நல்லது. தேவையில்லாமல் அதை சுமந்தால் உங்களுக்குத்தான் பணியில் வந்து டென்ஷன் அதிகம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்து, ஆக இல்லாத பட்சத்துல அந்த மாதிரி தொழிலை நீங்கள் ஈடுபட்டால் நஷ்டம் ஏற்படும். அதனால இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே இன்றே ஒரு டைரியை எடுத்துக்கொண்டு கடந்த காலங்களில் நடந்த விஷயங்களை அந்த டைரியில் எழுத பழக்கத்தை கொண்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் எந்தெந்த வேலை, என்னென்ன பணி, எங்கெங்கே என்னென்ன செஞ்சோம், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது, இதெல்லாம் எழுதக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய டெக்னிக்கலான அறிவுக்கும் மூளைக்கும் உங்களுடைய புதன் உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய துறையில் நீங்கள் இருப்பீர்களேயானால் இருநூறு சதவீதம் என்று ஒன்று இருந்தால் இருநூறு சதவீதமே வெற்றி நிச்சயம் என்று கூறி மீண்டும் உங்களுடைய குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த புத்தாண்டு தின செய்திகளாக இதை எடுத்துக்கொண்டு இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.